அனைவருக்கும் வணக்கம். தீவிரமான மக்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மனமுவந்து ராஜினாமா செய்திருக்கிறேன். நான் telengana மக்கள் என் மீது காட்டிய அன்பிற்கும் puducherry மக்கள் என் மீது காட்டிய அபரிதமான அன்பிற்கும் நான் நன்றியுடையவளாக இருப்பேன். எனக்கு ஆளுநராக வாய்ப்பளித்த குடியரசுத் தலைவர், மரியாதைக்குரிய பாரத பிரதமர், உள்துறை அமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்துல எனது உள்ள கிடக்கை மக்களுக்கு நேரடி பணியாற்றுவது. நான் மக்கள் ஆளுநராகத்தான் 2 மாநிலத்திலும் இருந்தேன். ஆக தீவிரமான மக்கள் பணி ஆற்றுவதற்காக என் விருப்பத்தின் பேரில் நான் ராஜினாமா செய்திருக்கிறேன்.
புதுவை மாநில மக்கள் வந்து அபரிமிதமான அன்பை கொடுத்திருக்காங்க. நீங்க உங்களுடைய கண்டெஸ்ட் வந்து பாண்டிச்சேரி எடுத்துக்கலாம்.
இல்ல, நான் இப்போ வந்து என்னோட ராஜினாமா முதலில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதற்கப்புறம் எனது வருங்கால திட்டத்தை உங்கள்கிட்ட நேரடியாகவே நான் தெரிவிக்கிறேன். இப்போ நான் ராஜினாமா செய்திருக்கிறேன், மக்கள் பணிக்காக செய்திருக்கிறேன் என்பது உண்மை.
மாநில அரசியலுக்கு வந்திருக்கீங்க, மறுபடியும் பாஜகவோட முக்கிய பொறுப்பு வர வாய்ப்பு இருக்குங்களா?
இல்ல, நான் அதான் சொல்றேன், என்னோட ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்படட்டும். என்னோட வருங்கால திட்டம் பற்றி உங்களை மறுபடியும் கூப்பிட்டு மிக தெளிவாகவே சொல்கிறேன்.
உங்களுடைய ராஜினாமா முடிவினை பிரதமரிடமோ அமித்ஷாவிடமோ சொன்னீங்களா? என்ன பதில் சொன்னாங்க?
இல்ல, அவர்களுக்கு சொல்லிவிட்டு தான் நான் என்னோட ராஜினாமாவை மேற்கொண்டேன்.
என்ன பதில் சொன்னாங்க?
அதனால இல்ல, அவர்கள் உங்களுக்கு விருப்பமான, அவங்களுக்கு எப்பவுமே தெரியும் எனக்கு என்ன விருப்பம் என்று, விருப்பத்திற்கு அவர்கள் தடை விதிக்கவில்லை, அவ்வளவுதான்.
ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நேரடியாக போட்டியிட வாய்ப்பு இருக்கா? களங்காணுவீங்களா?
ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் உங்களுக்கு கூப்பிட்டு பதில் சொல்கிறேன்.
உங்களுடைய அரசியல் பயணம் என்பது இந்த ஆளுநர் பதவி காரணமாக கொஞ்ச நாள் தடைபட்டதா நினைக்கிறீங்களா? நீங்க நேரடி அரசியல் தான் ஈடுபடுறதுக்கு இப்போ விரும்புறீங்க முன்னாடி?
இல்ல, தடைப்பட்டதா என்னைக்குமே நினைக்கல. நான் எனக்கு இன்னும் கொஞ்சம் அனுபவம் கிடைத்தது என்று நினைக்கிறேன். இந்த 4.5 ஆண்டுகள்ல 4 முதலமைச்சர்களை சந்தித்திருக்கிறேன், 2 தேர்தல்களை சந்தித்திருக்கிறேன், ஒரு governor ரூலை சந்தித்திருக்கிறேன். புதுச்சேரியில 3 மாதங்கள் முழுமையான governor ரூல். அப்ப வந்து சிறப்பாக செயல்பட்டேன் என்பதை எல்லோரும் அறிவார்கள். முதல் முதலில் அன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சது puducherry தான். அதே மாதிரி கரோனாவை மிக சிறப்பாக கையாண்டார்கள் என்ற பாராட்டையும் நான் பெற்றேன். அதனால 4 முதலமைச்சர்களை அனுபவத்தை அவர்களோடு பழகிய அனுபவம், தேர்தலை இருந்த 2 இடங்களிலுமே தேர்தல் வந்தது, தேர்தலை சந்தித்த அனுபவம், எல்லா அரசியல்வாதிகளும் வேறுபட்ட கட்சியை சார்ந்த மாறுபட்ட கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகள், அதே நேரத்தில் என்னுடைய சகோதரியாக பழகிய அத்தனை அரசியல்வாதிகளை சந்தித்த அனுபவம். அதனால் இந்த அனுபவம் இன்னும் அதிகமாகி இருக்கிறது என்று நான் சொல்றேன்.
ராஜினாமா செஞ்சுட்டீங்க, நேரடி அரசியல்ல வருவேன் வர்றீங்கன்னு எடுத்துக்கலாமா? நேரடி அரசியலுக்கு tamilisai வருகிறார் என்று எடுத்துக்கலாம்.
நிச்சயமா அதுக்காக தானே நேரடியாக நேர்மையான அரசியலுக்காகவும் வருகிறேன் என்பதைத்தான் நான் தெரிவிக்கிறேன்.
நாளைக்கு சேலம்ல, நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் சேலம்க்கு வராங்கம்மா.
தமிழகத்தில் அரசியல்
நீங்க எப்படி நாளைக்கு அங்க போறதுக்கான வாய்ப்பு?
இல்ல, எனக்கு இன்னும் ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்படணும், அதுக்கப்புறம் எனது வருங்காலத்தை நான் திட்டமிடணும், அதற்கப்புறமா தான்.
நீங்க நாடாளுமன்ற
உங்களுடைய அரசியல் பயணம் என்பது தமிழக அளவிலே திரும்பவும் தமிழகத்துல இருக்குமா இல்ல தேசிய அளவுக்கு போறதுக்கான வழிகள் இருக்குதா?
இல்ல, அது என்ன, அதெல்லாம் என் கையில இல்ல, பார்க்கலாம்.
இல்ல, ஒருவேளை நீங்க நாடாளுமன்ற தேர்தல் போட்டிட்டா கூட ஒரு 4 தொகுதிகள்ல போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஊடகங்கள்லாம் செய்தி வெளியிடுது. நீங்க வந்து எந்த தொகுதியில போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஊடகங்கள் நீங்கெல்லாம் தானே வெளியிடுறீங்க, முத அதை அலசி ஆராய்ங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
மேடம், நீங்க மேலிடத்துல ஏதாவது தொகுதிகள் விருப்பமா ஏதாவது தெரிவிச்சிருக்கீங்களா?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி எதுவுமே இப்ப தெரியல. இப்ப ராஜினாமா செய்திருக்கிற அவ்வளவுதான். கட்சி சார்ந்த எந்த விவாதமும் வரல, கட்சி சார்ந்த எந்தவித நடவடிக்கையும் இல்லை. அதனால ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்பு எனது வருங்காலத்தை திட்டமிடுவேன். அப்பொழுது கட்சி சார்ந்த திட்டத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன்.
முன்னாடி நீங்க
ஆளுநர்
4.5 வருஷமா புதுவை, telengana மாநிலங்கள்ல இருந்திருக்கிறோம். இப்ப நேரடியா மீண்டும் மக்கள் அரசியலுக்கு வரும் பொழுது தமிழகத்துல மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா எனக்கு ஆதரவு இருக்கு. ஏற்கனவே எனக்கு ஆதரவு கொடுத்த மக்கள் தான், இன்னும் அதிகமாக ஆதரவு இருக்கும். ஏன்னா நான் வந்து இன்னும் puducherryல எனக்கு இன்னும் 2 வருடம் இருக்குது, telenganaல இன்னும் 6 மாதம் இருக்குது. எல்லாருமே ராஜினாமா செஞ்சு இவ்வளவு வசதியான வாழ்க்கையை விட்டுட்டு மறுபடியும் நீங்க அரசியலுக்கு போறீங்களான்னு எல்லாரும் கேட்டாங்க. உங்களுக்கு தெரியும் ஆளுநரின் வாழ்க்கை முறை எப்படின்னு, மிக மிக வசதியான வாழ்க்கை முறை. அதை விட்டுட்டு மக்களுக்காக வருகிறேன் என்றால் மக்கள் எனது அன்பை புரிந்து கொள்வார்கள்.
மீண்டும் நீங்க அரசியலுக்கு வரும்போது பாஜகவுல குறிப்பாக உங்களுடைய மாநில
நான் என்னோட வருங்கால திட்டத்தை உங்களை கூப்பிட்டு, எனக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் நமது பத்திரிகை சகோதரர்கள், இவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்கள், உங்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்கள். எனது அன்பர்கள், பத்திரிகை சகோதரர்கள், இவர்களை பார்த்தோன்னே எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்து விட்டது. ஏற்கனவே நான் புத்துணர்ச்சி உள்ளவர் தான். ஆக இந்த புத்துணர்ச்சி பல சாதனைகளை படைப்பதற்கு இறைவன் அருளால், நான் ஏற்கனவே சொன்ன ஆண்டவன் அருளாலும் ஆண்டு கொண்டிருப்பவர் அருளாலும் முடிவுகள் எடுப்பேன் என்று, இந்த ஆண்டவனின் அருளும் கிடைத்திருக்கிறது, ஆண்டு கொண்டிருப்பவரின் அனுமதியும் கிடைத்திருக்கிறது. பின்பு எனக்கு என்ன வேணும்? நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.